Very good morning to all. So நம்ம எதுக்குன்னா மத்திய கூட்டுறவு வங்கி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியாயிருந்த நோட்டிஃபிகேஷன், அதனுடைய ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர் தான் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸில் ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர் வந்து ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கொஷின்ஸ்லாம் ரிப்பீட்டடாக நமக்கு வந்து கேட்கலாம். ஸோ அந்த கோஆப்ரேஷன் பொறுத்தளவுக்கு அந்த பேட்டர்ன் ப்ரீவியஸாக என்ன பேட்டர்னில் சிலபஸ் இருந்ததோ அதே ஒரு ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிலபஸ் தான் இப்போ நமக்கு அட் ப்ரெசென்ட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் அதே சிலபஸ் பேட்டர்னில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை படிச்சிங்கனாலே, பேஸ் பண்ணி படித்தாலே உங்களால் எக்ஸாமினேஷன் ஈஸியாக வந்து கிராக் பண்ண முடியும். ப்ரீவியஸாக நம்ம புக்ஸ் வாங்கி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதே சிலபஸ் பேட்டர்ன் அப்படின்றப்ப ஈஸியாக அப்சர்வ் பண்ணி எக்ஸாமினேஷனை அட்டன் பண்ண முடியும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீல்ஸ் இருக்குது. பார்த்துட்டு புக்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். Tamil and English medium both subject வந்து அவைலபிள் இருக்குது. ஜென்ரல் ஸ்டடீஸ், தமிழ், அதே மாதிரி கோஆப்ரேஷன் மூணுமே வந்து நம்மக்கிட்ட புக்ஸாக வந்து அவைலபிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக்ஸ் சாம்பிள் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம். கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து. கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி மற்றும் மேலாளர் நியமனம் செய்யப்படுவது நிர்வாக இயக்குநர்கள் தான் வந்து நியமனம் செய்கிறாங்க. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிதிநிலை ஆண்டுக்குள் டேஸ் முடிந்து கூட்டப்பட வேண்டும். ஆறு மாதங்களுக்குள்ளார வந்து கூட்டப்பட வேண்டும். எப்போ அப்படின்னா கூட்டுறவு சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிதிநிலை ஆண்டு முடிந்து நிதிநிலை அறிக்கையை வந்து சமர்ப்பித்த பிறகு ஆறு மாதங்களுக்குள்ளார வந்து கூட்டப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு டேஸ் அட்டவணையில் உள்ளது. ஏழாவது அட்டவணையில் உள்ளது. இந்த கொஷின்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனில் கேட்டிருந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு எத்தனாவது அட்டவணையில் உள்ளது? ஏழாவது அட்டவணையில் உள்ளது. இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. கூட்டுறவின் தந்தை யார்? Robert Owen. கூட்டுறவினுடைய தந்தை ராபர்ட் ஓவன். மாநிலங்களுக்கும் மாநிலம் என்று அழைக்கப்படுவது எது? கூட்டுறவு. மாநிலங்களுக்குள் மாநிலம் என்று அழைக்கப்படுவது கூட்டுறவு. சர்வதேச கூட்டுறவு கூட்டணி லண்டனில் எந்த ஆண்டு சர்வதேச கூட்டுறவு மாநாட்டால் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ இந்த வருஷம், செக்ஷன் இந்த மாதிரியான கேள்விகள் தான் நமக்கு எஸ்ஆர்பியில் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா ஒரு டஃப்னஸ் வந்து க்ரியேட் பண்ணணுன்றப்ப கொஷின்ஸ் பேட்டர்னில் இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து அதிகபட்சமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வருடங்கள், அந்த பிரிவு, சட்டப்பிரிவு, அப்புறம் வந்து உட்பிரிவு இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அதை வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. டிஆர்பி அந்த கொடுத்துருக்கிற உங்களுக்கு டிசிஎம் புக்ஸ்லேயே வந்து அது இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸாக இருக்கும். நம்ம புக்ஸ் மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு தெரியும், அது தனியாகவே நம்ம டாபிக் டாப்பிக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்றது. ஸோ ப்ரீவியஸ் செட் கொஷின்லையும் இந்த மாதிரி ரிப்பீட்டட் கொஷின் வந்ததுன்னா அதை நோட் பண்ணி வச்சுட்டு படிக்கணும். அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் செட்டே வந்து பார்க்குறோம். ஸோ ஃப்ரெஷ் ஃப்ரெஷராக இருக்கவங்களுக்கு எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற ஒரு அனலைசிஸ் வரமாட்டாங்க. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஒன்ஸ் அகைன் வந்து ரிப்பீட் பண்ணி பார்க்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்பும் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணலை இது வரைக்கும் நான் டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம பிடிஎஃபாக வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் இருக்கோ அதுவும் வந்து அந்த குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. புக்ஸ் வேணுன்றவங்க தனியாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேஎஃப் என்று அழைக்கப்படுவது எது? கோஆப்ரேட்டிவ் ஃபேர்புடன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கோஆப்ரேட்டிவ் ஃபேர்புடன். அமுல் விரிவாக்கம் என்பது ஆனந்த் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம். அமுல் விரிவாக்கம் என்பது Anand milk producers union limited. So உங்களுக்கு தமிழில் வந்து ரிப்பீட்டடான அந்த இது வந்து இருக்குது அப்படின்னா இங்கிலீஷில் பார்த்து நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கரெக்டாக இது பண்ணிக்கலாம். இப்போ என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலலாம் இப்போ அமுல் அப்படின்னு இருக்குன்னா இந்த யூவுக்கு வந்து என்ன மீனிங், யூனியனா, யூட்டிலிட்டியா, யூசர்ஸா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஃபுல்லாகவே நீங்கள் படிக்கணும். எந்த வேர்ட்லேருந்து கேட்பாங்கன்றது தெரியாது. ஏன்னா எல்லாருக்கும் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் படித்து படித்து ஈஸியாக வந்து ஸ்கூல்லேருந்து நமக்கு படிச்சிருப்போம். அதனால் ஈஸியாக அதை மாதிரிலாம் பண்ணிடுறாங்கன்ட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா செப்பரேட்டான வேர்டு, இப்போ எல்லுனா என்ன, லிமிட்டடா, லிஸ்ட்டா, அந்த மாதிரி தனித்தனியாக ஒரு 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 வேர்டுக்கும் தனித்தனி மீனிங் மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் படிக்கும்போது இப்போ அமுல் அப்படின்னா ஃபுல்லாக Anand milk producers, Anand milk producers union limited, union limited அப்படி ஃபுல்லாக படிச்சிங்கன்னா தான் ஈஸியாக இதை வந்து நீங்கள் பண்ண முடியும். நான் இந்த ஒரு கொஷின் மட்டும் சொல்லலை, ஜென்ரலாகவே சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு அந்த யூஎஸ்ஏ இருக்குது அப்படின்னா United States of America, United States of America, அந்த யூவுக்கு வந்து என்ன மீனிங் கேட்பாங்க, யூட்டிலிட்டியா இல்லை வந்து யூனிட்ஸா, இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு வேர்டும் செப்பரேட் பண்ணி படிங்க. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நிலைத்தன்மை டேஸ் அவர்கள் பொறுப்பில் உள்ளது. நிர்வாக இயக்குநர்களுடைய பொறுப்பில் வந்து இருக்குது. ஒரு பிரதம கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தின் காப்பாளர் செயலாளர். ஒரு பிரதம கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தினுடைய காப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செயலாளர் தான். எஸ்டிசிசிஎஸ்ஸின் விரிவாக்கத்தை எழுதுக. ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த மாதிரி நமக்கு தெரியும். ஸோ இந்த எஸ்டிசிசிஎஸ்ங்கிறதுக்கான மீனிங் நமக்கு தெரியும். அதில் செப்பரேட்டாக இப்போ வந்து சின்றதுக்கு என்ன மீனிங் அப்படின்றது மாதிரி கேட்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு சி இருக்கா, ஒரு சிக்கு கரெக்டாக கொடுத்து ஒரு சி வந்து மாற்றி கேட்பாங்க. அதனால் அதை வந்து ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இது எஸ்டிசிசிஎஸ் அப்படின்றது விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா short term cooperative credit structure. So இதில் வந்து லாஸ்ட்டாக உள்ள எஸ்ஸை வந்து மாற்றி கேட்கலாம். சிஸ்டம்னு கேட்கலாம், சாங்கர்னு கேட்கலாம், ஸ்ட்ரக்சர்னு கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு சரியான வேர்டு நமக்கு திரு ஃபுல்லாக படிச்சிருந்தோன்னா short term cooperative credit structure. So option D, குறுகிய கால கூட்டுறவு அமைப்பு முறை. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்கன்னா இங்கிலீஷில் பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் டி வந்து short term cooperative credit structure அப்படின்னு வருது. அடுத்த கொஷின், இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்பொழுது இயற்றப்பட்டது? இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இதே கொஷினை அப்படியே பாருங்கள், ரிப்பீட்டடாக பாருங்கள், கொடுத்துருக்காங்க.
ஸோ அந்த கொஷினில் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்ததில் அப்புறம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் ஏற்ற எப்போது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இந்த மாதிரி ஒரே கொஷின்ஸில் ரெண்டு ஆன்சர்ஸ் நமக்கு வந்து இருக்கும். அதனால் அதை வந்து நம்ம நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா அதை கொஷின் உங்களுக்கு தெரியல, ஆன்சர் தெரியலனா அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருங்க. ரிப்பீட்டடாக பின்னாடி வர கொஷினை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த கொஷினை வந்து அடிச்சிடலாம். ரெண்டு கொஷின் அடிச்சிடலாம் ஒரே இதில். ஸோ அதனால் ஒரு கொஷினை படிக்கும்போது ரெண்டு கொஷினுக்காக வந்து அந்த கொஷின்ஸ் வந்து இருக்குன்றதை படித்து பொறுமையாக வந்து ஆன்சர் பண்ணுங்கள் எக்ஸாமினேஷன் டைமிங்கில். நிர்வாக கொள்கையின் தந்தை யார்? நிர்வாக கொள்கைகளின் தந்தை வந்து ஹென்ரி ஃபயோல். ஹென்ரி ஃபயோல் தான் நிர்வாக கொள்கைகளின் தந்தை. Principle of management principle of management யாருன்னா ஹென்ரி ஃபயோல். நிர்வாகம் மற்றும் மேலாண்மை என்பவை ஓரளவு ஒன்று போல் ஓரளவுக்கு வேறுபட்டது. நிர்வாகம் மற்றும் மேலாண்மை என்பது ஓரளவு ஒன்று போல் ஓரளவு வேறுபட்டது. சந்தை இடுகை கூட்டுறவுடன் கடனை இணைப்பதற்கான எடுத்துக்காட்டு இடைநிலை ஒருங்கிணைப்பு. சந்தை இடுகை கூட்டுறவுடன் கடனை இணைப்பதற்கான எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை ஒருங்கிணைப்பு. கூட்டுறவுகளின் இலக்கத்திற்கான முடிவினை எடுப்பது உயர்நிலை மேலாண்மை. கூட்டுறவுகளின் இலக்கத்திற்கான முடிவினை எடுப்பது உயர்நிலை மேலாண்மை. செய்தியை வார்த்தைகளால் படங்கள், சின்னங்கள், அறிகுறிகள் அல்லது வேறு ஏதேனும் வடிவத்தினை மொழிபெயர்க்கும் செயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்கோடிங். ஸோ இது வந்து computer related question. The act of translating is translating the message into words, pictures, symbol, sign or some other form is known as encoding. Option C encoding. ஒரு மாதிரி கூட்டுறவு மசோதாவை தயாரிக்க இந்தியாவின் திட்ட ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட குழு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம் பிரகாஷ். பிரம் பிரகாஷ் தான் மாதிரி திட்டக்குழுவை வந்து இந்த கூட்டுறவு மசோதாவை நிறைவேற்றுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட குழு. என்சியூஐ என்பது இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம். இந்த கொஷின் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிஆர்பியில் கேட்டிருந்தாங்க. N C U I National Cooperative Union of India. Hindi இவற்றில் வந்து எது புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகளில் இல்லை? தரக்கட்டுப்பாடு. ஆப்ஷன் பி தரக்கட்டுப்பாடு. கூட்டுறவு அமைப்பின் உரிமை உரிமைத்துவம் மற்றும் கட்டுப்படுத்துதல் யாரிடம் உள்ளது? அங்கத்தினர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. மெம்பர்ஸ் தான் வந்து இந்த உரிமத்தை வந்து கட்டுப்படுத்துறதும் அந்த அமைப்பை வந்து மேம்படுத்துறதுக்குமான அங்கீகாரம் பெற்றவர்கள் அங்கத்தினர்கள், உறுப்பினர்கள் தான். என்சிசிடியின் தலைமையிடம் எங்கு உள்ளது? புதுடில்லியில் இருக்குது என்சிசிடியினுடைய தலைமையகம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுடில்லி. அந்த என்சிசிடி அப்படின்னா National Council for Cooperative Training. என்சிசிடினா National Council for Cooperative Training. So first twenty five questions வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த part of videos twenty five question next வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய நோட்ஸ் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான். ஸோ தொடர்ந்து வந்து பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ் வந்து இருக்கும் இந்த எக்ஸாமினேஷனில். ஃப்ரெஷ்ஷாக இருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.